வணக்கம். நாளைக்கு TNPSC group 4 exam. இதில் பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டத்தில் மதுரை மாவட்ட அந்த கலெக்டர் ஆஃபீஸ் இருக்குது பார்த்தீங்களா, கலெக்டரேட்லேருந்து அங்கே இருக்கக்கூடிய ட்ரெஸரியிலேருந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் பேப்பரை வந்து முதல் நாள் வந்து அனுப்பி வைக்கிறது வழக்கம். எப்படி அனுப்பி வைப்பாங்கன்னா, எப்பயுமே group 4 இந்த மாதிரி TNPSC எக்ஸாமுக்கு வந்து ஒரு கண்டெய்னர் வெஹிக்கிள் தான், அந்த கண்டெய்னர் வெஹிக்கிள் சொல்லுவாங்க பார்த்தீங்களா. ஸோ பெரிய கண்டெய்னரில் அதில் வச்சு தான் எடுத்துகிட்டு போவாங்க, அதுதான் வழக்கமே. ஸோ அந்த மரபுக்கு வழக்கத்துக்கு மீறி என்னன்னு தெரில, கண்டெய்னர் கிடைக்கலையா என்ன ஏதுன்னு தெரியலை, ஏன் இப்படி பண்ணாங்கன்னு தெரில. ஒரு ப்ரைவேட் பஸ்ஸில் வந்து வச்சு அனுப்பியிருக்காங்க. ப்ரைவேட் பஸ்ஸில் கூட பரவாயில்லைன்னு பார்த்தோம்னா அந்த பேருந்து கதவு இருக்குது பார்த்தீங்களா, டோரில் வந்து ஒரு A4 சீட்டு, A4 சாதாரண A4 சீட்டை வச்சு சீல் பண்ணி அனுப்பியிருக்காங்க. இதனால பார்த்தீங்கன்னா கல்வியாளர்கள் இதை பார்த்துட்டு அதிர்ச்சி அடைந்திருக்கிறார்கள். என்ன சொல்கிறாங்கன்னா, இதனால வினாத்தாள் கசிகிறது கூட வாய்ப்பு இருக்குது. என்ன பாதுகாப்பு கொடுக்குறாங்க, இந்த அளவாக பாதுகாப்பு கொடுக்குறது? நாளைக்கு நடக்க போகிற எக்ஸாமுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னா கொஸ்டின் பேப்பரை ப்ராப்பராக பெர்ஃபெக்டாக கொண்டு போக வேணாமா சொல்லி கல்வியாளர்கள் தன்னுடைய கருத்தை தெரிவித்துக் கொண்டு வருகிறார்கள். கலெக்டரேட்டில் ஒர்க் பண்ணுற அந்த படித்த அஃபிஷியல்ஸ், அந்த ஆஃபீஸர்ஸே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு A4 ஷீட்டை பேஸ்ட் பண்ணி ஒரு சீல் பண்ணுற அளவுக்கு அந்த நிலைமைக்காக போகிறது அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. இதனால வினாத்தாள் வந்து கண்டிப்பாக கசிகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க கல்வியாளர்கள். இந்த மாதிரி தான் பேசிக்கிறாங்க. அதனால இப்போ மதுரை மாவட்டத்தில் மட்டும் எக்ஸாம் கேன்சல் ஆகுமா, போஸ்ட்பான் ஆகுமா, அந்த மாதிரிலாம் எதுவுமே நடக்க போகிறது இல்லை. எக்ஸாம் நாளைக்கு வச்ச நேரத்தில் குறித்த தேதியில் டைமில் கரெக்டாக நடக்க தான் போகுது. ஏன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக சில இடங்களில் எப்பயும் போல தான் TNPSC exam நடக்கிற இந்த பல வகையான நகைச்சுவைகள் நடக்கத்தான் செய்யும். எக்ஸாம் காலில் டயத்துக்கு கொஸ்டினை கொடுக்காம விடுறது, இல்லாட்டி முன்கூட்டியே கொஸ்டினை கொடுக்கறது, இல்லாட்டி இந்த சீலை பிரித்து ஓப்பன் பண்ணி கொடுக்குற இடத்துல கொஸ்டினை மாற்றி மாற்றி கொடுக்குறது, மாற்றி மாற்றி கொடுக்குறது மூலமாக அவங்க OMRல ஷேடு அடிச்சிடுறது, அது கொஞ்சம் இஷ்யூ ஆகிறது. இப்படி பல்வேறு காமெடிகள் வந்து வழக்கம் போல் TNPSC exam சமயத்தில் நடக்கிறது தான். அந்த மாதிரி இன்னும் பல்வேறு காமெடிகள் வேணால் பார்க்கலாம். பார்க்குறது காமெடியாக தெரிஞ்சாலும் பல்வேறு ஒரு சிலருடைய வாழ்க்கைகள் இங்கே பாதிக்கப்படுது அப்படின்றத நிதர்சனமான உண்மையாக பார்க்கப்படுது. ஓகே, இதான் பார்த்தீங்கன்னா TNPSC update இப்போ லேட்டஸ்ட்டாக பார்க்குற அப்டேட்டாக பார்த்துருக்கோம். நன்றி.